நாய் ஒன்று எங்கள் வீட்டுக்கு வரும், இப்போ வர்றதில்ல மூணு நாள் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த நாய் இப்போ வந்துட்டுருக்கு. ரெண்டு நாளாக குழந்த பிறந்துருச்சு. சாப்பாடு டயத்துக்கு மட்டும் வரும், வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போயிடும். இப்போ வந்திருக்கு, சாப்பாடு கொண்டுட்டு போய் அதுக்கு வைப்போம். தோசை சப்பாத்தினா அது நல்லா சாப்பிடும். வந்திருக்குது, சாப்பிட்ட உடனே ஓடி போயிரு பாருங்களேன். பாருங்க பாருங்க, ஆளை கண்டது வாலாட்டிகிட்டு இருக்கா. மழை பெய்யும் பூச்சி வரும்னு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. எப்படி வாலாட்டிட்டு நிற்குது. சாப்பிட்ட உடனே ஓடிடுவாங்க மேடம். இரு இரு போடுறேன், இரு இரு, இல்லை பிச்சு போடுறேன். போடுறதுக்குள்ளே எதுக்கு அப்படி தாவுவ? அவ்வளோ பசியா உனக்கு? மழை பெய்யுது, சீக்கிரம் மழை பெய்ய போகுது, சீக்கிரமாக ஓடு. நீனு உன் பிள்ளைகிட்ட ஓடு, சாப்பிட்டுட்டு ஓடு. ம் போ. இன்னும் வேணுமா? அங்கே இருக்கு பாரு கால்கிட்ட. ம் போதுமா? என்ன வேணுமா? இன்னொன்று எடுத்துகிட்டு வருவா? இரு, இன்னொன்று எடுத்துகிட்டு வரேன். சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக ஓடு உன் கொட்டாய்க்கு, சரியா? ஆ மழை வர மாதிரி இருக்குது. இரு இரு இரு, இதா இன்னொரு தோசை எடுத்துகிட்டு வந்துட்டேன், போடுறேன் இரு. அதுக்கு வயிறு நொம்பல, ஒரு தோசை பத்தலை. இருமா, அங்கிட்டு போமா. ஆ அதான் அப்படியே நின்றுட்டு இருந்தது. மறுபடியும் ஒரு தோசை எடுத்துகிட்டு வந்தேன், சாப்பிட்டுட்டு இருக்கு. போதும் அப்படின்னாக்கா தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க மேடம். இல்லை அப்படின்னா தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நாலு நாள் ஆயிடுச்சு குழந்த பிறந்து. ரெண்டு நாள் வரைக்கும் வீட்டு பக்கத்துலேயே வரவே இல்லை. மூணாவது நாள் வந்தாங்க மேடம், அப்படியே வாலாட்டிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க, நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து காலையிலேயே வந்து நின்றுச்சு, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு போல். வந்து நின்றுது. அப்புறம் சாப்பாடு போட்டு பால் வச்சு தண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் சாயந்தரமாவும் வந்தாங்க, சாப்பாடு சப்பாத்தி போட்டேன், சாப்பிட்டாங்க. நைட்டுக்கு வந்தாங்க, பால் ஊற்றினேன், பாலும் பிஸ்கட்டும் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஏய் தண்ணி குடுறி, இந்தா நில்லு நில்லு, தண்ணி குடி. தோசை சாப்பிட்டியே தண்ணி குடிக்கிறது இல்லை, தண்ணியை குடி. ஆ தண்ணி குடிக்காம நீ பாட்டுக்கு ஓடுற. அவளுக்கு வயிறு நொம்பிடுச்சு, அதனால தான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டா. அதான் தண்ணி குடின்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டாந்து கொடுத்தேன். காற்று மழையும் அடிக்க ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கொட்டாயில் தான் போட்டிருக்கு. சீக்கிரம் ஓடு, குடிச்சிட்டு சீக்கிரமாக போ, உன் பிள்ளைகிட்ட போ. பாரு காற்று மழையும் வரப்போகுது பாரு, புழுதியெல்லாம் கிளப்புது பாரு. ஓடு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு. குடி குடி தண்ணியை குடி, புழுதி வருது பாரு. குடி. இவ்வளோ தண்ணி தாகத்தை வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு கிளம்புற. சாப்பிட்டா தண்ணி குடிக்கிறது இல்லையா? ஓடிட்டா ஓடிட்டா, அவ்வளோதான் அவ்வளோதான், ஓடிடுவா. அடுத்த தெருவில் போட்டிருக்கு, குட்டி போட்டிருக்கு, அதனால ஓடிடுறேன். எங்கள் பாப்பா போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டா எந்த இடத்துல போட்டிருக்குன்னு.
இருங்க, தோசை எடுத்துகிட்டு வரேன். தோசை ஊற்றியாச்சு, நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாட்டி தட்டை கட்டுங்க. ம்
தண்ணி கொண்டு
பாருங்க, எடுத்துக்கோங்க. சத்தி போதுங்களா? இருங்க, பொடி தரேன்.
ராசி நல்லா இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் பொடி போட்டுங்களா?
என்ன
பொடி பொடி வேண்டாமா? சரி, சட்னி எது வேணுமா? இன்னும் கொஞ்சம் எது வேணாமா? தண்ணி இருக்குது, குடிச்சிக்கோங்க, சாப்பிடுங்க. என்ன நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
சரி,
செட்டிக்குளங்களா? இங்கே யார் வீட்டுக்கு வந்தீங்க?
சும்மா வந்துட்டு.
சும்மா வந்தீங்களா?